madurai பறவை அருகே பழங்குடியினர் சாதி சான்றிதழ் கேட்டு பத்தாவது நாளாக பள்ளியை புறக்கணித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மூதாட்டி ஒருவர் மயங்கி விழுந்தார். சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் காட்டு நாயக்கர் சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு எஸ்டி சாதி சான்று வழங்க கோரி பத்து நாட்களாக மாணவர்களும் பெற்றோர்களும் அங்குள்ள பள்ளியின் முன் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதில் பங்கேற்ற சத்தியமூர்த்தி நகரை சேர்ந்த பாண்டியம்மாள் என்ற மூதாட்டி மயங்கி விழுந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
உங்க பிசினஸுக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
madurai பறவை அருகே சாதி சான்றிதழ் விவகாரத்தில் பத்து நாட்களாகியும் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பினார்.
இங்கே இருக்கிற ஆர்டிஓ அவர்கள் பெற்றோருக்கு சான்றிதழ் கொடுத்தால் பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சான்றிதழ் கொடுக்க மாட்டேன் என்பது அரசு விதிகளுக்கு முரணானது, எதிரானது. நான் அரசாங்கம் அரசை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், முதலமைச்சரை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு அரசாணையை மீறி ஒரு அர ஆர்டிஓ செயல்படுகிறார் என்றால் அவர் மீது நீங்கள் ஏன் நடவடிக்கை பத்து நாட்களாக எடுக்கவில்லை? மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே தலையிட்டு அந்த மக்களுக்கு சான்றிதழ் கொடுங்கள் விதிப்படி என்று ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? எனவே இந்த அநியாயமான அக்கிரமான போக்கை நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகிறேன்.